தேசிய நுளம்பு கட்டுப்பாட்டு வாரத்தினை முன்னிட்டு தோப்பூர் அல்ஹம்ரா மத்திய கல்லூரியில் இன்று காலை சிரமதான பணிகள் முன்னெடுக்கப்பட்டன. இதன்போது பாடசாலையினை சுற்றியுள்ள பகுதிகள் மாணவர்கள் ஆசிரியர்களினால் சுத்தம் செய்யப்பட்டன. நுளம்பு பெருகும் வகையில் காணப்பட்ட பகுதிகளும் இதன்போது சுத்தம் செய்யப்பட்டிருந்தன.
எது எடுக்கிற என்ன வேலை செய்கிறாங்க?
திருகோணமலையில் உள்ள மேலும் சில பாடசாலைகளிலும் சிரமதான பணிகள் இன்று காலை முன்னெடுக்கப்பட்டிருந்தன. திருகோணமலை உவர்மலை விவேகானந்தா கல்லூரி, திருகோணமலை சிங்கள மகா வித்தியாலயம், திருகோணமலை இ கீச கோணேஸ்வரா இந்து கல்லூரியிலும் சிரமதான பணிகள் இன்று காலை முன்னெடுக்கப்பட்டிருந்தன. நுளம்பு பெருகும் வகையில் காணப்பட்ட பகுதிகள் இதன்போது சுத்தம் செய்யப்பட்டிருந்தன.
நீங்கள் எல்லோருமே அறிந்திருப்பீர்கள்.
கிளிநொச்சி மத்திய கல்லூரியிலும் சிரமதான பணிகள் இன்று காலை முன்னெடுக்கப்பட்டிருந்தன. மாணவர்கள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள் இணைந்து இந்த சிரமதான பணிகளை முன்னெடுத்திருந்தனர்.
அஸ்திவாரமிடப்பட்ட பட்ட அந்த பகுதிகளுக்கும் இடைப்பட்ட பகுதி இந்த பகுதி. குப்பைகளை பொருத்தமான முறையில் அகற்றுவதும் மேற்பார்வை.